இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். என் வீடியோ பார்க்குறவங்க எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ போடுறவங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து எங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கும் மக்கள் பார்க்குறாங்கன்னு ஒரு ஆசையும் இருக்கும், நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்ட்டு. நம்ம வந்து இன்றைக்கி ப்ர ப்ரெட்டு சாண்ட்விச் தாங்க நம்ம செய்ய போகிறோம். வீட் ப்ரெட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வீட் ப்ரெட் இருந்துச்சுனாக்கா வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம காலையில் நம்ம வந்து காலை சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றலாம். வீட் ப்ரெட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், பேக்கரிலையும் கிடைக்கும். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு நம்ம செஞ்சு சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து மதியானம் வரைக்கும் பசிக்காது. வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து டோஃபு வாங்கியிருந்தேன். இப்போ டோஃபுவில் தான் நம்ம வந்து ஒரு மசாலா செய்ய போகிறோம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். டோஃபுன்னா பன்னீர் மாதிரி தாங்க இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன். நான் எனக்கு அது வந்து டோஃபுன்னே தெரியாது. அப்புறம் வீட்டில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அது டோஃபுன்னு நான் பார்த்தேன். நான் பன்னீர் தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஆயில் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு அப்படி வ ரொம்ப வதங்கணுன்னா கிரேவியாக போயிடும். அது மாதிரி ஒரு சின்ன தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எப்படி செய்யணுன்னாலும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த நம்ம டோஃபு வந்து துருவியும் சேர்த்துக்கலாம், நல்லா பொடிசாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது மாதிரி நல்லா சின்ன சின்னதாக பொடிசாக முட்டை நம்மளுக்கு மசாலா மாதிரி இருக்கும் பாருங்கள், அது மாதிரி உடச்சியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெஜிடபிள்ஸ் வந்து எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பீன்ஸ் மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் பீன்ஸ் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம், தக்காளி, பீன்ஸ் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதாங்க டோஃபு. நான் பன்னீர்னே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியாது டோஃபு எப்படி இருக்குன்னு என்னான்ட்டு. வீட்டுக்கு வந்து படித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு டோஃபுன்னு போட்டிருந்துச்சு. இப்போ நான் வந்து அதை கட் பண்ணி நல்லா உதுத்துக்க போகிறேன். இப்போ சின்ன சின்ன சின்னதாக உதுத்தோம்னா தான் நம்மளுக்கு ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக இருந்துச்சுனாக்கா ப்ரெட்டு வந்து நம்மளுக்கு ஒட்டாது, ஒன்றோட ஒன்று தனித்தனியாக நிற்கும். நல்லா உதுத்துக்கங்க. உங்களுக்கு காய் சீவுறது இருந்துச்சு பாருங்கள், அது கூட நீங்கள் சீவிக்கலாம். கேரட்டு துருவம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் சீவி எடுத்துக்கலாம். து இது மாதிரி உடச்சி உங்களுக்கு விட்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா நல்லா முட்டை மாதிரி நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. அது மாதிரி உடையவும் செய்யாது. நம்மளுக்கு வந்து மசாலாவில் வந்து நல்லா அப்படியே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பன்னீர் மாதிரியே தான் இருக்குது, ஆனால் இதுக்கு டோஃபுன்னு பேர் வச்சுருக்காங்க. என்ன அது என்னான்னு எனக்கும் தெரியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த காய் வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க உப்பு வந்து.
நம்மளுக்கு வந்து வெயிட்டு வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம வந்து உடம்புக்கு வந்து நல்லா ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. காலையில் நல்லா ப்ரோட்டீன் உள்ள பொருளாக சாப்பிடுங்க. அப்போ நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. கரம் மசாலா சே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த காய் வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கும் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம டோ பொடிசாக துருவி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த டோஃபுவை சேர்த்துக்கலாம். இப்படி கூட இதே மசாலா கூட வச்சு நம்ம அப்படியே நம்ம வந்து சாண்ட்விச் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. இதில் நீங்கள் முட்டை உடச்சி கூட அப்படியே சாப்பிட்லாம். அதை மசாலா மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம உடச்சி வச்ச டோஃபு வந்து சேர்த்து சேர்த்துக்கலாம். டக்குன்னு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இது அப்படியே நம்ம வந்து சப்பாத்தி செஞ்சோம்னா கூட ரோல் பண்ணி இதை வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி செஞ்சு இந்த மசாலா வந்து நடுப்புற வச்சு ரோல் பண்ணி நம்ம வந்து டிஃபன் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். டக்குன்னு நம்மளுக்கு வந்து காலைல பசங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரியும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வேணாலும் வச்சுக்கோங்க. ப்ரோட்டீன் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. நம்மளுக்கு உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். வெயிட்டை நம்ம குறைக்கிறப்ப கொஞ்சம் எல்லாமே நம்மளுக்கு முடியெல்லாம் கொட்ட கிளம்பும். அதனால தான் நான் சொல்கிறேன், ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு தோசை, காலைல கொண்டக்கடலை தோசை, இது மாதிரி எப் உங்களுக்கு எப்படி ப்ரோட்டீன் எடுத்துக்க, ஏதோ சாப்பிட்றோம் குறைக்கிறோம் அப்படின்ட்டு இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு ரொம்ப நேரம் வச்சிங்கனாக்கா ப்ரெட்டு வந்து கருகிடும். நல்லா ஸோ லைட்டாகவே சூட் பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம ப்ரெட்டில் வச்சுக்கலாம். உங்களுக்கு நிறையா வேணாலும் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு பிடிக்கும்னாக்கா நிறையா கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி வச்சு ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு அமுத்திக்கிட்டிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இல்லை இப்படியே உங்களுக்கு வச்சு சாப்பிட்றனாலும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. டிஃபன் பாக்ஸ் வச்சு நல்லா அமுத்துனீங்கனாக்கா நல்லா வந்து ப்ரெட்டு வந்து பெரட்டி விடும்போது மசாலா உள்ளே இருக்க மசாலா வந்து நம்மளுக்கு கொட்டாது. அதனால தான் நான் ப்ர டிஃபன் பாக்ஸ் வச்சு நல்லா அமுத்தி விட்ருக்கேன். அப்புறம் நம்மளுக்கு பெரட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. நம்மளுக்கு உள்ளே இருக்கிற மசாலா எதுவும் வெளியில் வராமல் சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து நான் டிஃபன் பாக்ஸ் வச்சு அமுத்தாமல் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் அப்படி அமுத்தி க செஞ்சு காமிச்சிருக்கேன். பெரட்டுறப்ப நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி செம சூப்பராக இருந்துச்சு. பெரட்டுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அது மாதிரி கட்டுற கட் பண்ணுவோம் பாருங்கள், அப்பயும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. ம கட் பண்ணி சாப்பிட்றப்பையும் நம்ம சௌகரியம் தாங்க, எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி பசங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா காலைல அவசர அவசரமாக கிளம்புற பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கனாக்கா சாப்பிட்டுட்டு போவாங்க. கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சது. அந்த ப்ரெட்டு கொஞ்சம் விலகுது, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி ப்ரெட்டு டோஃபு இருந்துச்சுனாக்கா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.